இந்திய வரலாற்றில் வேத காலம் என்பதை வரையறி. வேதகாலம் என்பது கிமு ஆயிரத்தி ஐநூறு டு கிமு அறநூறு. ஆரிய நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம். ஆரியர்களின் மொழி இந்தோ ஆரிய மொழி. ஆரியர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து குடிபெயர்ந்து இந்துகுஷ் மலைகளிலுள்ள ஹைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியா வந்தனர். ஆரியர்களின் முதன்மை தொழில் கால்நடை மேய்த்தல். ஆரியர்கள் பின்பற்றிய வேளாண் முறை எரித்து அழித்து எரித்து சாகுபடி. வேத காலம் எந்த காலத்தை சார்ந்தது என்றால் இரும்பு காலத்தை சார்ந்தது. ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பஞ்சாப். சப்த சிந்து என்பது எத்தனை நதிகளை கொண்டது? ஏழு நதிகளை கொண்டது. சப்த சிந்து நதிகளில் எது வரும் என்றால் ரவி, பியாஸ், சரஸ்வதி, ஜீலம், சீனப், சட்லஜ், சிந்து. ஏறத்தாழ ஆயிரத்தில் ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து கங்கை சமவெளியில் குடிபெயர்ந்தனர். ஆரியர்கள் இரும்பு கோடாரி, இரும்பிலான கொழுமுனையை கொண்ட கலப்பை ஆகியவற்றை பரவலாக பயன்படுத்தினர். வேதங்கள் மொத்தம் நான்கு. வேதகால இலக்கியங்கள் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வேதகால இலக்கியங்களில் இரு பெரும் பிரிவுகள் எது என்றால் சுருதி, ஸ்மிருதி. வேதகால இலக்கிய இலக்கியமான சுருதி உள்ளடக்கத்தில் எது என்றால் உள்ளடக்கியது எது என்றால் நான்கு வேதங்கள், உபநிடதங்கள், ஆரண்யங்கள், பிராமணங்கள். சுருதி என்பது கேட்டல் அல்லது எழுதப்படாதது என பொருள். சுருதி என்பது வாய்மொழி வ வாயிலாக அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. ஸ்மிருதிகள் என்பவை எவற்றை உள்ளடக்கியது? இதிகாசம், புராணம், சூத்திரம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஸ்மிருதி என்பதன் பொருள் இறுதியாக எழுதப்பட்ட பிரதி. இந்தியாவின் தேசிய குறிக்கோளான சத்தியமேவ ஜெயத்தை, அதாவது வாய்மையே வெல்லும் என்பது எதிலிருந்து பெறப்பட்டது என்றால் முண்டக உபநிடத்திலிருந்து பெறப்பட்டது. ரிக்வேத காலம் கிமு ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரம். பின் வேத காலம் கிமு ஆயிரம் டு அறநூறு. ரிக்வேத அரசியல் இரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டதாகும். குலம் என்பதே அரசியலின் அடிப்படை அலகாகும். அதன் தலைவர் குலபதி ஆவார். வேத காலத்தில் காணப்பட்ட சமூக அமைப்பு குடும்பம், கிராமம், விஷ், ஜனா, ஜனபதா. கிராமத்தின் தலைவர் கிராமணி. பல கிராம பல கிராமங்களை கொண்டது விஷ். வேத காலத்தில் விஷின் தலைவர் விஷயபதி. ஜனாவின் தலைவர் ராஜன். வேத காலத்தில் மக்களின் பாதுகாவலர் எவ்வாறு அழைக்கப்பட்டார் என்றால் ஜனஸ்ய கோபா. ரிக்வேத காலத்தில் இருந்த இனக்குழு அரசுகளில் எது என்றால் பரதர், மத்சயர், புரு. அரசனின் அதிகார இனக்குழு மன்றங்கள் எந்த அமைப்புகளால் கட்டுப்படுத்தப்பட்டது என்றால் விதாதா, சபா, சமிதி, கணா. ரிக்வேத காலத்தில் பல இனக்குழு அரசுகள் இருந்தன. விதாதா மிக பழமையானதாகும்.
மூத்தோர்களை கொண்ட மன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? மூத்தோர்களை கண்ட ம கொண்ட மன்றம் சபா என்று அழைக்கப்பட்டது. மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு சமிதி என்று அழைக்கப்பட்டது. அரசர் தனக்கு உதவி செய்வதற்காக பணியில் அமர்த்தப்பட்டவர் தலைமை குரு புரோகிதர். அரசியல், பொருளாதாரம், இராணுவம் தொடர்பான விஷயங்களில் அரசனுக்கு உதவி செய்தவர் சேனானி. பின்வேத காலத்தில் பல ஜனாக்கள் அல்லது இனக்குழுக்கள் இணைக்கப்பட்டு உருவானவை ஜனபதங்கள், ராஷ்டிரங்கள். பின்வேத காலத்தில் சமிதி, சபா ஆகியவை தங்கள் முக்கியத்துவத்தை இழந்தன. விதாதா என்ற மன்றம் இல்லாமல் போனது. வேத காலத்தில் பாலி என்பது மக்கள் தாங்களாகவே மனமுவந்து அரசனுக்கு கொடுத்து வந்த காணிக்கையாகும். பின்வேத காலத்தில் பாலி ஒரு வரியாக மாற்றம் பெற்று மக்களிடமிருந்து தொடர்ந்து முறையாக வசூல் செய்யப்பட்டது. பின்வேத காலத்தில் குரு மற்றும் பாஞ்சால அரசுகள் செழித்தோங்கியது. அக்காலத்தில் உருவாகிய நகரங்கள் அயோத்தி, இந்திரபிரஸ்தம், மதுரா. வேத காலத்தில் விவசாயம் அல்லது கால்நடைகளின் பங்கில் பாலி வரியாக எத்தனை பங்கு செலுத்தப்பட்டது என்றால் ஆறில் ஒரு பங்கு செலுத்தப்பட்டது. வேதகால சமூகம் ஒரு தந்தை வழி சமூகம். கருப்பு நிற ஆரியர் அல்லாத மக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? தசயுக்கள், தாசர்கள். தொடக்க வேதகால சமுதாயத்துக்குள் காணப்பட்ட பிரிவுகள் மூன்று பிரிவுகள் காணப்பட்டது. தொடக்க வேதகால சமுதாயத்துக்குள் இருந்த பிரிவினைகளில் தவறானது. தொடக்க கால வேதகால சமுதாயத்தில் இருந்த பிரிவுகள் பொதுமக்கள் விஷ் என்று அழைக்கப்பட்டார்கள், போர் வீரர்கள் சத்திரிகள் என்று அழைக்கப்பட்டார்கள், மத குருமார்கள் பிராமணர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பின் வேத காலத்தில் நான்கு இறுக்கமான வர்ண அமைப்பு உருவாக்கப்பட்டது. மதகுருவான பிராமணர், போரிடும் சத்திரியர், நில உடைமையாளர்களான வைசியர், வேலைத்திறன் கொண்ட சூத்திரர் என்று நான்கு வர்ணங்கள் கொண்ட சமூக அமைப்பு உருவானது. ரிக்வேத காலத்தில் பெண்கள் ஓரளவுக்கு சுதந்திரம் பெற்றிருந்தனர். குழந்தை திருமணத்தையும் உடன்கட்டை ஏறுதலையும் அறிந்திருக்கவில்லை. ரிக்வேத காலத்தில் கைம்பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள தடைகள் இல்லை. இருந்தபோதிலும் பெற்றோரிடமிருந்து சொத்துக்களை பெறும் சொத்துரிமை பெண்களுக்கு மறுக்கப்பட்டது ரிக்வேத காலத்தில். பின்வேத காலத்தில் பெண்கள் நிலைமை பற்றி பின்வேத காலத்தில் பலதார மணம் சாதாரணமாக நடைபெற்றது. கைம்பெண் கல்வி மறுக்கப்பட்டது. பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. கலப்பு திருமணம் நிராகரிக்கப்பட்டது. ரிக்வேத கால மட்பாண்டங்களின் நிறம் பழுப்பு மஞ்சள். ஆரியர்கள் நிரந்தரமாக குடியேறிய பகுதி சிந்து, பஞ்சாப். ஆரியர்களின் முதன்மை பயிர் கோதுமை, யவா அப்படிங்கிறது. வேதகால பொருளாதாரமானது கால்நடை மேய்ச்சலும் வேளாண்மையும் கலந்ததாகும்.
கோதுமை, பருத்தி ஆகியவை சிந்துவெளி மக்களால் பயிர் செய்யப்பட்ட போதிலும் ரிக்வேதத்தில் அவைகள் பற்றி குறிப்பிடவில்லை. ஒவ்வொரு வருடமும் இருபோகம் சாகுபடி செய்யப்பட்டது. பின்வேத காலத்தில் ஆரியர்கள் பழக்கப்படுத்திய விலங்குகளில் பசு, வெள்ளாடு, செம்மறியாடு, குதிரை, யானை. பின்வேத கால மட்பாண்டங்களின் நிறம் மஞ்சள். முன்வேத காலத்தில் வணிகத்தில் பயன்படுத்திய தங்க நாணயம் நிஸ்கா. பின்வேத காலத்தில் வணிகத்தில் பயன்படுத்திய தங்க நாணயம் நிஸ்கா சத்மனா. வேத காலத்தில் வணிகத்தில் பயன்படுத்திய வெள்ளி நாணயத்தின் பெயர் கிருஷ்ணா கிருஷ்ணாலா. ரிக்வேத கால மக்கள் அறிந்திருந்த உலோகங்களை சரியாக பொறுத்துக. சரியாக பொருத்தணும் என்றால் தங்கத்துக்கு பேர் ஹிரண்யா அப்படின்னாங்க, இரும்புக்கு சியாமா, தாமிரத்துக்கு அயாஸ். ரிக்வேத கால மக்கள் வணங்கிய தெய்வங்களை சரியாக பிருத்வி நிலக்கடவுள் பிருத்வி, அக்னி கடவுள் நெருப்பு, வாயு கடவுள் காற்று, வருண கடவுள் மலை. ரிக்வேத கால மக்கள் வணங்கிய தெய்வங்கள் இந்திரன் இந்திரன் இடி, அதிதி நித்திய கடவுள், உஷா விடியற்காலை தோற்றம். ரிக்வேத கால ஆரியர்கள் வேத மந்திரங்களை பாராயணம் செய்வ செய்வதே வழிபாட்டு முறையாக இருந்தது. குழந்தைகள், பிரஜா, பசு, கால்நடைகள், செல்வம், தனா ஆகியவற்றின் நலனுக்காக மக்கள் தெய்வங்களை வணங்கினர். ரிக்வேத காலத்தில் கோவில்கள் இல்லை, சிலை வழிபாடும் வழக்கத்தில் இல்லை. பின்வேத காலத்தில் இந்திரனும் அக்னியும் முக்கியத்துவத்தை இழந்தார்கள். பின்வேத காலத்தில் பிராஜபதி படைப்பவர், விஷ்ணு காப்பவர், ருத்ரன் அழிப்பவர் ஆகிய கடவுளர்கள் முக்கியத்துவம் பெற்றனர். வேள்விகளும் கடவுள்களும் மிகவும் விரிவடைந்தன. குருகுலம் என்பது எம்மொழி சொல் என்றால் சமஸ்கிருதம். குருகுல கல்வி என்பது பழங்கால கற்றல் முறை. குருகுலத்தில் வாய்மொழி மரபில் மாணவர்கள் பாடங்களை கற்றனர். குருகுலத்தில் நான்கு வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், இலக்கணம், தர்க்கவியல், நெறிமுறைகள், ஜோதிடம், கணிதம், இராணுவ உத்திகள் ஆகியன மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு கற்றுத்தரப்பட்டன. இரு பிறப்பாளர்கள் மட்டுமே குருகுலத்தில் மாணவர்களாக சேர்க்கப்படுவர். பெண்களுக்கு பொதுக்கல்வி அளிக்கப்படவில்லை. பின்வேத காலத்தின் இறுதியில் வாழ்க்கையின் நான்கு நிலைகள் ஆசிரமங்கள்: பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். பிரம்ம பின்வேத காலத்தின் இறுதியில் வாழ்க்கையின் நான்கு நிலைகள்: பிரம்மச்சரியம் மாணவ பருவம், கிரகஸ்தம் திருமண வாழ்க்கை, வனப்பிரஸ்தம் காடுகளுக்கு சென்று தவம் செய்தல், சந்நியாசம் துறவற வாழ்க்கை.
இரும்பு காலத்தின் முடிவில் மக்கள் பெருங்கற்கால பண் பண்பாட்டினுள் காலடி எடுத்து வைத்த காலம் கிமு அறுநூறு டு கிபி நூறு. பெருங்கற்காலத்தின் மட்பாண்டங்களின் நிறம் கருப்பு மற்றும் சிவப்பு. பெருங்கற்காலம் ஆங்கிலத்தில் மெகலித்திக் ஏஜ் என்றழைக்கப்படுகிறது. மெகலித் என்பது கிரேக்க சொல்லாகும். மெகா என்றால் பெரிய என்றும் லித்து என்றால் கல் என்றும் பொருள். இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகைகளை கொண்டு மூடிய காலம் பெருங்கற்காலம். தமிழகத்திலுள்ள பெருங்கற்கால இரும்புக்கால தொல்லியல் ஆய்விடங்களை சரியாக சொல்ல வேண்டுமென்றால் ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, கீழடி சிவகங்கை, பொருந்தல் திண்டுக்கல், பையம்பள்ளி வேலூர், கொடுமணல் ஈரோடு. புலி, யானை, மான் போன்றவற்றின் வெண்கலத்தால் ஆன உருவங்கள் எங்கு கிடைத்தது? ஆதிச்சநல்லூரில் கிடைத்தது. ஆதிச்சநல்லூரில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள், பல்வகைப்பட்ட மட்பாண்டங்கள், அதாவது கருப்பு சிவப்பு, இரும்பாலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், சில கல்மணிகள், ஒரு சில தங்க ஆபரணங்கள் கிடைத்துள்ளன. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை திருப்பத்தூர் தாலுகாவிலுள்ள கீழடி கிராமத்தில் சங்க காலத்தைச் சேர்ந்த பழமையான நகரத்தை அகழ்ந்து ஆய்வு செய்ய செய்துள்ளது. கீழடி தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியில் கண்க கண்டெடுக்கப்பட்டுள்ள மண்பாண்டத்தில் எவ்வகை எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளதுன்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. கீழடி தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள பொருட்களில் மட்பாண்டங்கள், கண்ணாடி மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துக்கள், தந்தங்கள் ஆன பகடைகள். இந்திய தொல்லியல் துறை இரு மாதிரிகளை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையில் கணிக்க அமெரிக்காவில் புளோரிடா என்னும் இடத்தில் உள்ள பீட்டா அனாலிட்டிக் என்ற நிறுவனத்திற்கு அனுப்பியது எந்த ஆண்டு என்றால் ரெண்டாயிரத்தி பதினேழு. கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்களின் காலம் கிமு இருநூறு. கீழடியில் எந்த நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கிடைச்சது என்றால் ரோம் நாட்டைச் சேர்ந்த பொருட்கள் கிடைச்சது. தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் மிளகு. தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டது குறித்தும் பெரிப்ளிஸ் குறிப்பிட்டிருக்கிறார். பொருந்தலில் கண்ணாடி மணிகள், இரும்பு வாள்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மட்பாண்டங்கள், படி படிகக்கல், சிவப்பு நிற மணி கற்கள், சங்கு மற்றும் கண்ணாடி வளையல்கள் கிடைத்தன. இரும்பிலான கதிரறுக்கும் அரிவாள், ஈட்டி, கொழுமுனைகள் ஆகியவை தமிழக மக்கள் நெல் விளைவித்ததுக்கு சான்றுகளாய் உள்ளது. பெருங்கற்கால மக்களின் முக்கிய உணவு அரிசி. வேலூர் மாவட்டம் பையம்பள்ளியில் கிடைத்த தொல்பொருளில் சரி தொல்பொருளில் சரியானது கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள். பெருங்கற்காலத்து கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள் பையம்பள்ளியில் இருந்து உருவாக்கப்பட்ட சான்றுகள். ரேடியோ கார்பன் முறையில் இப்பண்பாட்டின் காலம் கிமு ஆயிரம் என கணிக்கப்பட்டுள்ளது. கொடுமணல் என்னும் ஊர் பெயர் எந்நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா கொடுமணல் என்னும் ஊர் பதிற்று பத்து நூலில் இடம்பெற்றுள்ளது. ஈரோடு மாவட்டம் கொடுமணலில் கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட பண்பாண்டங்கள் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்குது. அதில் நூல் சுற்றி வைக்கப்படும் சுழல் அச்சுக்கள், சுருள்கள், துணிகளின் சிறிய துண்டுகள், சிவப்பு நிற மணிக்கற்கள் கிடைச்சிருக்கு. பெருங்கற்காலத்தைச் சேர்ந்த நினைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. கற்திட்டைகள் கிடைத்துள்ள இடங்கள் வீரராகவபுரம் காஞ்சிபுரம், கும்மாள மருதுப்பட்டி திண்டுக்கல், நரசிங்கம்பட்டி மதுரை. நினைவு கற்கள் என்ற சொல் எம்மொழியில் இருந்து பெறப்பட்டது? பிரிட்டன். தமிழ்நாட்டின் நினைவு கற்கள் உள்ள இடங்கள் சிங்கரிப்பாளையம் திருப்பூர், வெம்பூர் தேனி, நரசிங்கம்பட்டி மதுரை, குமரிக்கல் பாளையம் கொடுமணல் ஈரோடு. இறந்து போன வீரரின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் நடுகற்கள். நடுக்கல் காணப்படும் இடங்கள் மானூர் திண்டுக்கல், வெள்ளாளன்கோட்டை தூத்துக்குடி, புலிமான் கோம்பை திண்டுக்கல்.
இங்கே நின்று, இங்கே நின்று,
நிலை
இங்கே நின்று.
நிலையான எட்டர்னல், இரத்த உறவு
ஒன்றும் இல்லை.
கின்ஷிப், தந்தை வழி சமூகம் பாட்ரியார்ஷல், தெய்வம்
நின்று, உள்ளே போகக்கூடாது, உள்ளே போகக்கூடாது,
தெய்வம் டைட்டி. சமகாலம் என்பதற்கு இணையான ஆங்கில சொல் கான்டெம்பரரி.
உள்ளே போகக்கூடாது.
உலோகவியல் என்பதற்கு இணையான ஆங்கில சொல் மெட்டலூர்ஜி.
எடுக்கக்கூடாது. வை தம்பி, மழை பெய்யுது தம்பி.